வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நம்மளை யாரோ ஒருத்தவங்க, நம்ம கூடவே இருக்கிற ஒரு சிலர், நம்ம அவங்கள ரொம்ப நம்பி இருப்போம். ஆனா அவங்க உங்களை கஷ்டப்படுத்தி இருப்பாங்க, காயப்படுத்தி இருப்பாங்க, துரோகம் பண்ணி இருப்பாங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களை பயங்கரமா அழ வச்சிருப்பாங்க. ஆனா உங்க மனசு என்ன சொல்லுன்னா, என்னைவே கஷ்டப்படுத்திட்டான், இவனை நான் எப்படி பழி வாங்குறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி நம்ம எப்படியாவது அவங்கள மறுபடியும் காயப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கே ஒரு சில நேரங்கள்ல வந்துரும். அப்படி இல்லையா, உங்க கூடவே இருக்கிற யாராவது ஒருத்தர் இந்த வார்த்தைகளை சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, என்னையவே இவன் கஷ்டப்படுத்திட்டான், இவனை நான் என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லி பழிக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனைகள் இங்க நிறைய பேருக்கு வர்றது சகஜமான ஒரு விஷயம்தான். ஆனா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணுங்க. ஒருத்தர் நம்மளை கஷ்டப்படுத்திட்டாங்க, வருத்தப்படுத்திட்டாங்க அப்படின்னா மறுபடியும் நாம அவங்கள பழிக்கு பழி வாங்குறதுனால நம்மளோட கஷ்டம், நாம பட்ட கஷ்டங்கள் ஒரு நாளும் மறைஞ்சு போகாது, மாறி போகாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதை மட்டும் நாம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். மறுபடியும் அவங்களுக்கு போய் நம்ம தொல்லை தர்றதுனால நமக்கு என்ன, எந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்படுத்தினாங்களோ அதை விட பல மடங்கு அவனுக்கு நான் கஷ்டப்படுத்திட்டேன்னா என் மனசுல இருக்கிற பாரமே குறைஞ்சு போயிடும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா உண்மையாவே இது நடக்குமா அப்படின்னு கேட்டா சாத்தியமே கிடையாதுங்க. உங்க மனசுல இருக்க அந்த பாரம் என்னைக்குமே குறையாது. அதை மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அப்படிப்பட்டவங்களை நம்ம கஷ்டப்படுத்தி பாக்குறதுக்கு நம்மளோட மனசு வந்து தோணும், ஏன் இவனை விட்டு வச்சிருக்க, இவன் உனக்கு இந்த அளவுக்கு துரோகம் பண்ணியிருக்கான், ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல இவனை பழி வாங்கிடு அப்படின்னு நம்ம மனசு நமக்கு மட்டும்தான் இப்படி தோணுதா, இல்ல எல்லாருக்குமே இப்படிதான் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது எல்லாரோட இயல்பு தான். சோ அதுக்காக நம்ம அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தயவு செஞ்சு அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதை கைவிட்டுருங்க. சோ அதுக்காக நாம வந்து நம்மளோட மனசை வந்து வருத்திக்க கூடாது. அடுத்தவங்களை பழி வாங்கணும் அப்படிங்கிற சிந்தனைக்குள்ள போயிட்டோம்னாமே நம்மளோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த சந்தோஷங்களை, நம்மளோட நிம்மதிய சுத்தமா நாம இழந்துடுவோம் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்மளோட நல்லதுக்காக இப்படி ஒரு எண்ணங்கள் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு இதுக்கு மேல கைவிட்டுருங்க. ஒருத்தரை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி நாம அந்த இடத்துல நம்ம காயத்தை ஆத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். யோசிச்சு பாருங்க, ஒருத்தவங்க நமக்கு தரக்கூடிய அந்த கஷ்டத்துக்கு நாம அவங்கள திருப்பி கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னா நாம அதே அளவுக்கு சந்தோஷப்படுவோமா? அதாவது நான் அவங்கள கஷ்டப்படுத்திட்டோமா அப்படிங்கிறதுக்காக நாம சாட்டிஸ்ஃபை ஆவோமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. என்னைக்குமே நம்ம மனசு ஆறுதல் அடையவே அடையாது. அப்படிப்பட்டவங்களை அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு நாளும் தயவு செஞ்சு மறுபடியும் அவங்கள பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு மட்டும் என்னைக்குமே போயிடாதீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வேணும்னா ஒரே ஒரு தடவை முயற்சி பண்ணி பாருங்க. மறுபடியும் அவங்கள காயப்படுத்தலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் நிம்மதி குறையும், மறுபடி மறுபடி மகிழ்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலை வரும். இப்படிப்பட்ட சூழ்நிலைலாம் வராத இருக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு யாரையும் பழிக்கு பழி வாங்கணும்னு அந்த எண்ணத்தை கொஞ்சம் கூட நினைக்காதீங்க. இன்னும் நீங்க கசப்பான ஒரு அந்த மன வலியை தான் நீங்க வந்து சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை வருமே தவிர அதுக்காக உங்களுடைய லைஃப்ல மாற போறது ஒண்ணுமே கிடையாதுங்க. ஸோ இப்படிப்பட்டவங்களை இப்படிப்பட்ட நேரங்கள்ல நாம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் உட்காந்து யோசிச்சு பாருங்க. நீங்களே பொறுமையா உட்காந்து யோசிச்சு பாருங்க. இவங்களை வந்து அதுக்காக மன்னிச்சிருங்க, இவங்களை விட்டுருங்க அப்படின்லாம் நான் சொல்ல கிடையாது. கொஞ்ச நேரம் உட்காந்து பொறுமையா யோசிச்சு பாருங்க. இவங்க நமக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஏன் நம்மளுக்கு இந்த அளவுக்கு கஷ்டம் கொடுத்துருக்காங்க, எதனால நம்மளை இந்த அளவுக்கு வருத்தப்படுத்தி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு மூணாவது மனுஷன் நம்மளை பத்தி, நம்மளுடைய பிரச்சனைகளை பத்தி, அதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதை பத்தி ஒரு மூணாவது மனுஷன் யோசிச்சா அவன் எந்த அளவுக்கு யோசிப்பானோ அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனைகளை தூக்கி தூரமா வச்சுட்டு நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களோட லைஃப்ல ஏன் இந்த பிரச்சனைகள் வந்துச்சு, இதை நம்ம பண்ணதுனாலதான் நமக்கு இந்த பிரச்சனைகள் வந்துச்சா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்படி யோசிச்சிங்க அப்படின்னாவே உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஈஸியா நீங்களே தீர்வு கண்டுபிடிச்சிடலாம். அடச்ச, எவனோ ஒருத்தன் நம்ம மனசை கஷ்டப்படுத்திட்டு போனதுக்காக நாம ஏன் இத்தனை வருஷம் நம்மளோட வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணோம், நாம ஏன் தேவையில்லாத மன கஷ்டங்கள் பட்டோம், கவலைகள் பட்டோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையே உங்களுக்கு வந்துடும். தேவையில்லாத ஒரு சின்னத்தனமான ஒரு விஷயத்துக்காகவா இத்தனை வருஷமா நம்மளோட வாழ்க்கையில நெகட்டிவான சிந்தனைகளை யோசிச்சு யோசிச்சு நம்ம மனசை நாமளே கெடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையே உங்களுக்கு அன்னைக்கு தாங்க வரும். அப்படிப்பட்ட சிந்தனைகள் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா கவலை, கண்ணீர், கஷ்டங்கள், உங்களை யாரு காயப்படுத்திட்டு போனாங்களோ அவங்களையெல்லாம் நினைக்க கூட உங்களுக்கு தோணாது. மறுபடியும் சொல்றேங்க, உங்களை கஷ்டப்படுத்துறவங்களை தூக்கி குப்பையில போடுங்க, அவங்களோட சிந்தனைகளை தூக்கி தூரமா போடுங்க. உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.